ஹாய், ஹலோ, வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Stalemate அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை Balu அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. இதுக்கு முன்னாடி Sonata, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துயரங்கள் விற்பனைக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த Stalemate நாவலோட சேர்த்து மொத்தம் 3 புத்தகம் வந்து எழுதியிருக்காரு. ஸோ Sonata பற்றியான ஒரு ரிவ்யூ வந்து லாஸ்ட் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள். ஸோ ஸ்டேல்மேட்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், சதுரங்கம், Chess அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை மையப்படுத்தியான ஒரு கதை தான் வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம் Stalemate புத்தகத்தில். கதை சொன்ன விதம் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. கதையை எடுத்துக்கிட்டு போன விதமும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டேல்மேட்டில் வர கதாபாத்திரங்கள் சுமன், தர்ஷினி, ஷீலா, அதுக்கப்புறம் வந்து செபஸ்டின், அப்புறம் சுமனோட அப்பா, ஸோ அது இல்லாமல் அந்த Chess விளையாடுற டோர்னமெண்ட், ஸோ அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் முக்கியமாக சுமனோட அப்பாவுக்கும் செபஸ்டினுக்கும் நடக்கிற மேட்ச் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக ரொம்ப ஒரு பயங்கரமாக இருந்தது. என்ன கேட்டால் வந்து இந்த படம் வந்து எனக்கு வந்து நான் படிக்கும் இந்த புத்தகம் வந்து நான் படிக்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு படம் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருந்தது. ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்குமே வாசித்து முடிக்கிற வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்லா ஒரு, ஏன்னா Book வந்து ரொம்ப சின்ன Book. ஸோ வந்து ரொம்ப படம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. சில அந்த மேட்ச்சு மூமெண்ட்ஸ்லாம் வந்து நம்மளே வந்து உக்காந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, பக்கத்தில் நின்று பார்க்குற மாதிரியான உணர்வு வந்து எழுத்தில் வந்து இருந்தது. இதெல்லாம் வந்து இந்த புத்தகத்தை பற்றியான ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வேறு என்னென்ன விஷயங்கள் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தில் இன்னும் தெளிவாக வந்து Stalemate, அதாவது செஸ்ஸை பற்றியான இப்போ நடக்கிற பொலிட்டிக்கல், இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு பொலிட்டிக்கல், அதெல்லாம் வந்து இன்னும் ரிசர்ச் பண்ணி இன்னும் ஒரு பயங்கரமான ஒரு இதாக வந்து கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி இந்த Novel வந்து யாரெல்லாம் வாசிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா வயதினருமே வாசிக்கலாம். சின்னவங்க, பெரியவங்க, Chess விளையாட தெரிஞ்சவங்க, Chess விளையாட தெரியாதவங்க, வாசிக்கும் விருப்பம் இல்லை ஆனால் அப்பப்போ தான் வாசிப்பேன் அப்படிங்கிற பட்சத்துலேயுமே அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த நாவலை வந்து பரிந்துரை செய்கிறேன். கண்டிப்பாக வந்து Stalemate வந்து ஒரு நல்ல Novel. அதுவும் இல்லாமல் ரொம்ப ஒரு சின்ன புத்தகம், கிட்டத்தட்ட ஒரு 100 பேஜ் இருக்க ஒரு குறு Novel அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு வாசித்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 டே எடுத்துக்கிட்டேன். காலையில் நான் ஆரம்பித்தேன், ஈவினிங் வந்து முடிச்சிட்டேன். ஸோ அதே மாதிரி எடுத்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களால் வந்து வைக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு Novel அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. எதிர் வெளியீடு தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷம் சென்னை Book ஃபேரில் தான் நானுமே வாங்கினேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் எழுதின Sonata வந்து படிச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் எழுதின நாவலுக்காக, அதுவும் இல்லாமல் Chess வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட நான் ஒரு 10 இயர்ஸாக வந்து Chess வந்து விளையாடுறேன். ஸோ அதனால் வந்துட்டு இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏய் சதுரங்கம் Stalemate அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வாங்கி படித்தேன். எனக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லதாக இருந்துச்சு. ஸோ இதிலேருந்து சில விஷயங்கள் நான் எடுத்துக்கிட்டேன். நிறைய விஷயம் வந்து பர்ஸ்னலாக எனக்கு கனெக்ட் ஆச்சு. அந்த Chess மூவாக இருந்தாலுமே சரி, லைஃப்லையாக இருந்தாலுமே சரி, முக்கியமாக வந்து இதில் எடுத்துக்கிட்ட தர்ஷினியோட கேரக்டரும் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட்டு தர்ஷினியோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னுமே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னுமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு நாவலாக வந்து கொடுத்துருக்கலாம். பட் ஓகே, இது ஒரு நல்ல Novel தான். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் Chess ஒரு 10 இயர்ஸாக விளையாடுறதுனால ஸோ அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில். மற்றபடி வந்து எல்லாருமே வாசிக்கக்கூடிய ஒரு நாவலாக வந்து நான் ஸ்டேல்மேட்டை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல Novel, ஒரு சிறுகதை, ஒரு புத்தகத்தில் வந்து சந்திக்கலாம். Thank you.